தஞ்சாவூரில் வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருந்த அரசு பள்ளி ஆசிரியை படுகொலை செய்யப்பட்டதற்கு தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். AIADMK பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy வெளியிட்டுள்ள கண்டனச் செய்தியில், மல்லிப்பட்டினம் அரசு பள்ளி ஆசிரியர் ரமணி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு டாக்டர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் பணிபுரியும் இடங்களில் கூட பாதுகாப்பு அளிக்க முடியாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என்றும், எனவே முதலமைச்சர் வெறும் விளம்பரங்களில் மட்டும் கவனம் செலுத்தாமல் சட்டம் ஒழுங்கை காப்பதில் இனியாவது கவனம் செலுத்த வலியுறுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தஞ்சாவூரில் இன்று வகுப்பறையில் ஆசிரியை படுகொலை செய்யப்பட்டார். ஓசூரில் பட்டப்பகலில் வழக்கறிஞர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டார். இவை திமுக ஆட்சியில் தமிழகத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை பிரதிபலிப்பதாகவும், தமிழகத்தை சட்டமற்ற காடாக மாற்றியதற்கு முதலமைச்சர் வெட்கப்பட வேண்டும் என்றும் அதில் அவர் கூறியுள்ளார். பாமக தலைவர் மருத்துவர் anbumaniramadoss வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், அரசு உயர்நிலைப் பள்ளியில் பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியை ரமணியை மதன் என்பவர் வகுப்பறைக்குள் நுழைந்து சராமாரியாக கத்தியால் குத்தி படுகொலை செய்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அதேபோல் ஓசூரில் நீதிமன்ற வளாகத்தில் கண்ணன் என்ற வழக்கறிஞர் கொடூரமான முறையில் வெட்டி சாய்க்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். எனவே தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் இனியாவது விழித்துக்கொண்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளியில் வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியை குத்தி கொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 3.5 ஆண்டுகளில் கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் நடைபெறாத நாட்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்துள்ளதாகவும், எனவே இனியாவது சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை களைய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்துவதாக கூறியுள்ளார். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் OPanneerSelvam வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு உயர்நிலைப் பள்ளி ஆசிரியை கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், சட்டம் ஒழுங்கை சீரழிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டியது மாநில அரசின் கடமை என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளார்.